என்னுடைய சுய அனுபவத்தில் இந்த முத்திரை நல்லா அவங்களுக்கு பலன் அளித்ததுனால நான் இதை வந்து உங்கள் எல்லாருக்கும் பலன் அளிக்கும் அப்படிங்கிற எண்ணத்தில் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். இது வந்து இதனுடைய பலன் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த மூன்று விரலும் மடங்கி இருக்கு பாருங்கள். அப்போ வயறு சம்மந்தப்பட்டது, பெண்களாயின் அவங்களுடைய மாதவிடாய் கோளாறுகள் அனைத்தையுமே சரி செய்ய வல்லது. ஆண் பெண் இருபாலருக்கும் ஒரு பாதுகாப்பு உணர்வை தரக்கூடியது. இன்செக்யூரிட்டி அப்படின்னு இப்போ எல்லோரும் என்ன சோசியல் இதில் வந்து பழக்கக்கூடியதில் ஒரு வார்த்தை, அவன் ரொம்ப இன்செக்யூரிட்டியாக ஃபீல் பண்ணுறான், அவன் ரொம்ப அன்சைட்டியாக இருக்கிறான், அவன் ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கிறான், அவன் ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கிறான், அவன் ஸ்பீட் கேரக்டரில் இருக்கிறான், டியூல் கேரக்டரில் இருக்கிறான். அனைத்துக்குமான முத்திரை இந்த முத்திரை.
ஒன்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஞாயிற்றுக்கிழமை அன்று ஆயிரத்தெட்டு தீப தரிசனத்தோடும் திரு அம்பல சக்கரத்தோடும் நவக்கிரக ஜோதியோடும் நமக்கு காட்சி தருகின்றது. பத்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு திங்கட்கிழமை காலை ஏழு மணிக்கு, அதாவது ஐந்து மணிக்கு அகவல் பாராயணம் தொடங்குகின்றது. ஏழு மணிக்கு கும்ப அபிஷேகம் நடக்கின்றது. அதனால் இதில் கலந்து கொள்ள விருப்பமுள்ள எல்லா அடியவர் பெருமக்களும் நீங்கள் வந்து உங்கள் டிக்கெட்டை முன்கூட்டியே பதிவு பண்ணிக்கோங்க. ஒன்பதாம் தேதி இங்கே இருந்தால் தான் நீங்கள் வந்து தீப தரிசனத்தை பார்க்க முடியும், அம்பல சக்கரத்தை பார்க்க முடியும், அருளாள பெருமக்களுடைய அருள் நிலைகளை உள்வாங்கிக் கொள்ள முடியும். ஒவ்வொருத்தட்டிருந்தும் பரவக்கூடிய எலக்ட்ரோ மேக்னெட்டிக் பவர்கள் உங்களுக்கு வந்து சேரும். அதை நீங்கள் உள்வாங்கிக் கொண்டு நீங்கள் வாழலாம் குழந்தைங்களா.
திருச்சிற்றம்பலம். யோனி முத்திரை அப்படின்னு ஒரு முத்திரை பார்க்க போகிறோம். இந்த யோனி முத்திரையில் நான் நான் தெரிந்த அளவில் நான் ஒரு எழுபது பக்கத்துலேருந்து இந்த முத்திரைகள் பற்றி பரிச்சயமாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். அதுக்கு முன்னால் நினைவு இருக்கா இல்லையான்னு தெரியல. இந்த யோனி முத்திரை மட்டுமே நான் வந்து ஒரு ஏறத்தாழ ஒரு பதினேழு பதினெட்டு முத்திரை நான் தெரிஞ்சிருக்கிறேன் குழந்தைங்களா. நிறைய பேருக்கு நோய் நீக்குவதற்கு அந்த யோனி முத்திரை மட்டுமே ஒரு பத்து பதினேழு முத்திரை வரைக்கும். ஆனால் இப்போ எனக்கு எதுவும் நினைவில் இல்லை. ஆனால் நான் இன்னும் உங்களுக்கு சொல்ல வேண்டிய முத்திரைகளே ஒரு முந்நூறு முத்திரைகள் இருக்குது. இதை எப்போ சொல்லி முடிக்க போகிறேன் அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஆனால் எனக்கு நினைவர நினைவர நான் பதிவேற்றம் பண்ணுறேன், நீங்கள் அதை பயன்படுத்திக்கோங்க. திருவருள் கூட்டி வைக்க, அம்மா ஒரே செயலுக்கு நிறைய முத்திரைகளை நீங்கள் போட்டிருக்கீங்களே என்ன அப்படின்னு உங்களுக்கு ஒரு ஐயப்பாடு எழலாம். அப்படி நான் நினச்சி போடலை குழந்தைங்களா, ஒரே செயலுக்கு பலவிதமானதுன்னு நான் நினச்சி போடலை. ஆனால் என்னிடம் வரக்கூடிய நோயாளிகளுடைய உடல் கட்டமைப்பு, அவர்களுடைய மனக்கட்டமைப்பு, அவர்களுடைய உணர்வு கட்டமைப்புக்கு ஏற்ப திருவருள் உணர்த்த அவர்கள் அந்த நோய் குணமானதை நாம் உள்வாங்கியிருக்கிறேன். அதே நோய் தாக்கம் உள்ளவர்களுக்கு இந்த முத்திரை என்னுடைய சுய அனுபவத்தில் இந்த முத்திரை நல்லா அவங்களுக்கு பலன் அளித்ததுனால நான் இதை வந்து உங்கள் எல்லாருக்கும் பலன் அளிக்கும் அப்படிங்கிற எண்ணத்தில் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். அதனால் ஒரு முத்திரைங்கிறது பலவிதமான நோயாளிகள் இருக்கிறாங்க, பலவிதமான உடல் அமைப்பு, பலவிதமான உணர்வு அமைப்பு, பலவிதமான நாடி நரம்புகளின் சிதைவுகள் உள்ளது எல்லாம் இருக்கிறதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் இதை தேர்வு பண்ணி உங்கள் உடல் அமைப்புக்கு தகுந்த மாதிரி இப்போ மூலாதாரத்தில் அந்த முத்திரை வேலை செய்கின்றது அப்படின்னு நான் உங்களுக்கு பதிவு பண்ணியிருந்தேன் குழந்தைங்களா. இந்த முத்திரை காளேஸ்வர முத்திரை அப்படின்னு ஒரு முத்திரை பதிவு பண்ணியிருந்தேன். இந்த இரண்டு முத்திரைகளும் மீண்டும் நான் உங்களுக்கு பதிவு பண்ணி கொண்டு இருக்கும்போதே என்னை ஒரு வேறொரு ஸ்டேஜுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு அதனால் நான் அந்த முத்திரைகளை சரியாக பதிவு செய்யவில்லை அப்படிங்கிறது எனக்கு தெரியுது. நான் எந்த முத்திரை பதிவு பண்ணிட்டு போகிறேனோ அந்த அனுபவ நிலைகளை நான் உங்களுக்கு ஏதேனும் விடுபட்டு போயிருந்தால் கூட அதை எனக்கு நினைவுபடுத்துது அப்படிங்கக்கூடிய அளவுக்கு இந்த முத்திரைகள் சால சிறந்த முத்திரை. இப்போ நம்ம யோனி முத்திரை அப்படின்னு ஒரு முத்திரை பண்ணுறோம். இந்த பாருங்கள், இந்த யோனி முத்திரையில் இது ரொம்ப சின்ன ரொம்ப சின்ன சிறந்த முத்திரை, சின்னதான முத்திரை பாருங்கள். மூன்று விரல்கள் மடிச்சுக்கிட்டீங்க, இந்த மூன்று விரல் இதை ஒட்டி வச்சுக்கிட்டேன், இவ்வளோதான். பாருங்கள், இந்த வாசலே யோனி வாசல் மாதிரி காமிக்குது குழந்தைங்களா. இந்த யோனி வாசல் மூலாதாரத்திலிருந்து தொண்டைக்குழி வரைக்கும் இது செயல்படுகின்றது. குறிப்பாக இந்த முத்திரையை நீங்கள் இப்படி வச்சுட்டு ஒரு சரணாகதியோடு நீங்கள் பண்ணும்போது உங்களுடைய இந்த பக்கமாக தொண்டைக்குழியில் இருக்கக்கூடிய அனைத்து சவ்வுகளும் விலகி அவைகள் தான் தடைக்கற்களாக இருக்குது. நம்ம வந்து இந்த நாடி வந்து சகஜ சங்கு முத்திரை செய்யும்போது இந்த நாடி திறக்கும் குழந்தைங்களா. நான் உங்களை குழப்ப விரும்பலை, அந்த முத்திரை சொல்லும்போது அதை சொல்லியிருப்பேன் அப்படின்னு நம்புகிறேன். பரவாயில்ல. இங்கே பாருங்கள், இந்த முத்திரை, இந்த அமைப்பை பாருங்கள். இதுவும் மூலாதாரத்தில் யோனியினுடைய அமைப்பு இருக்குது. இதுவும் தொண்டை சக்கரத்தில் இந்திர யோனி அப்படிங்கக்கூடிய யோனியின் அமைப்பில் இருக்குது. இந்த முத்திரையை மட்டும் நீங்கள் செஞ்சு வந்துக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய நாடி நரம்புகள் அனைத்தும் சுத்திகரமாவதற்கு மிகச்சிறந்த முத்திரை இந்த முத்திரை. இது வந்து இதனுடைய பலன் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த மூன்று விரலும் மடங்கி இருக்கு பாருங்கள். அப்போ வயறு சம்மந்தப்பட்டது, பெண்களாயின் அவங்களுடைய மாதவிடாய் கோளாறுகள் அனைத்தையுமே சரி செய்ய வல்லது. ஆண் பெண் இருபாலருக்கும் ஒரு பாதுகாப்பு உணர்வை தரக்கூடியது. இன்செக்யூரிட்டி அப்படின்னு இப்போ எல்லோரும் என்ன சோசியல் இதில் வந்து பழக்கக்கூடியதில் ஒரு வார்த்தை, அவன் ரொம்ப இன்செக்யூரிட்டியாக ஃபீல் பண்ணுறான், அவன் ரொம்ப அன்சைட்டியாக இருக்கிறான், அவன் ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கிறான், அவன் ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கிறான், அவள் ஸ்பீட் கேரக்டரில் இருக்கிறான், டியூல் கேரக்டரில் இருக்கிறான். அனைத்துக்குமான முத்திரை இந்த முத்திரை.
இப்போ இதுபோல் விடுபட்டதற்குமான முத்திரைகளும் இந்த முத்திரைகளாகும். அது வந்து உடல் பகுதியில் மிகச்சிறந்த பங்களிப்பை வகிக்கின்றது. கிட்னி சம்பந்தமான நோய்களை நமக்கு அடையாளப்படுத்தி காட்டுகின்றது. தகுந்த மருத்துவர்கிட்ட கூட இதை அழைத்துட்டு போவதில் உங்களுக்கு சாலச்சிறந்த முத்திரை அப்படின்னு சொல்லலாம். ஜீரண மண்டலத்தில் நன்கு வேலை செய்கின்றது. தொண்டை சக்கரத்தில் உண்டான அடைப்புகளை நீக்குகின்றது. விழியை நடுநெற்றி மண்டலத்திற்கு மாற்றி அமைப்பதற்கு அந்த நாடி நரம்புகள் அனைத்தையும் சுத்தம் செய்வதில் இந்த முத்திரை மிகச்சிறந்த முத்திரையாக செயல்படுகின்றது. இந்த முத்திரை கூட நீங்கள் பயணித்து பாருங்கள். உங்களுடைய மனம் எந்த அளவுக்கு பாதுகாப்பாக இருக்குது, எந்த அளவுக்கு அந்த மன ஓட்டம் அடங்குகின்றது அப்படிங்கிறத நீங்கள் இதில் பயணிக்கும் போது தான் உணர்வீங்க. ஒரு தாயாரின் கற்பத்துக்குள்ளே இருக்கும்போது ஒரு குழந்தை எவ்வளோ பாதுகாப்பாக இருக்குமோ அந்த பாதுகாப்பு, எண்ணங்கள் இல்லாமல், சிந்தனைகள் இல்லாமல், மனம் அதை பற்றி சிந்திச்சு இதை எதை பற்றி சிந்திச்சாலும் ஒன்றும் நடக்க போகிறதில்ல. இறைவன் என்ன வகுத்தான், வகுத்த வகையிலால் கோடி தொகுத்தார்க்கும் தொகுத்துய்த்தலர், வகுத்தான் வகுத்த வகையில். இப்போ இது வந்து முடி உதிர்றதுல கூட பாருங்கள், முடி உதிர்றதுக்கு இப்படி ஒரு நேரம் இப்படி செய்வோம். முடி உதிர்வதற்கு கூட இந்த முத்திரை நல்லாயிருக்கு. அப்போ உள்ளங்காலிருந்து பெருவிரல் தொடங்கி உச்சந்தலை வரைக்கும் இந்த முத்திரை சிறந்த முத்திரையாக பயன்படுகின்றது. யோனி முத்திரை அப்படின்னு பேர். மூன்று விரல்களையும் மடக்கிய நிலையில் இவ்வளோ தான் வைக்க போகிறோம் நம்ம. இதை அப்படி வச்சுருக்கோம், இதை அப்படி வச்சுருக்கோம், இவ்வளோ தான் மொத்தமாக இந்த முத்திரையினுடைய அமைப்பு தான். இதை நீங்கள் உந்தி கமலத்தில் வச்சுக்கிட்டு நீங்கள் செய்யணும் குழந்தைங்களா. வெறுமனை தொடையில் சமணம் போட்டு உட்காந்திங்கன்னா தொடையில் வச்சுக்கிட்டு செய்யலாம். இந்த இரண்டு கைகளையும் சேர்ந்து செய்வதால் வழக்கம் போல் நம்மளுடைய மூளையின் இரண்டு பக்க அளவுகளும் சரிசமமாக வேலை செய்கின்றது அப்படிங்கக்கூடிய இந்த ரெண்டு பக்கம் ரெண்டு கைகளையும் வச்சு முத்திரை செய்யும்போது நான் ஒரு பேஷண்ட் பார்த்தேன். குளுக்கோஸ் வந்து ரைட் ஹேண்ட் சைடில் ஒரு விதமாக பயணிக்குது, லெஃப்ட் ஹேண்ட் சைடில் ஒரு விதமாக பயணிக்குது. ஒரு நேரம் குளுக்கோஸோடைய லெவல் வந்து அப் ஆகுது, ஒரு வேளை குளுக்கோஸோடைய லெவல் வந்து டவுன் ஆகுது. இப்போ இந்த கை ஒரு பக்கம் இழுத்துட்டு போகுது, இந்த கை ஒரு பக்கம் இழுத்துட்டு போகுது. விசித்திரமான நோய்களெல்லாம் நான் பார்க்குறேன் குழந்தைங்களா. அப்போ நீங்கள் வந்து இந்த முத்திரைகள் வந்து எ எதையினும் ஒரு ரெண்டு மூணு முத்திரைகள் உங்கள் உடலுக்கு தகுந்த மாதிரி தேர்வு பண்ணிவிட்டு நீங்கள் அதை செஞ்சு வந்தீங்கன்னா மூளை நரம்பு மண்டலம் அனைத்தையும் பாதுகாப்பாக வைத்து கொள்வதற்கு. ஏன்னா இப்போ காற்று மாசு, பஞ்சபூதங்களை நம்ம மாசுபடுத்திட்டோம். பஞ்சபூதங்களை சரி பண்ணால் தான் நமக்கு நிம்மதி. அப்போ பஞ்சபூதங்கள் மாசுபடுத்திய பஞ்சபூதங்களை நம்மளை கொண்டே நாம் சரி பண்ணிக்க வேண்டியதுதான். அதன் மூலமாக நம்ம உடல்நிலை சீராகும். நம்ம உடல்நிலை சீராகும் போது மனநிலை சீராகும். பக்கத்தில் உள்ளவங்களை இடிக்க மாட்டோம்.
நம்ம உடல்நிலை சீரில்லைன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம மனநிலையும் சீர்கெட்டு போயிடும். அப்போ பக்கத்தில் உள்ளவங்களை குத்தி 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 அப்போ இன்னும் வினையை சம்பாதிக்கிறோன்னு அர்த்தம். வினைக்கு நம்ம முற்றுப்புள்ளி வைக்கிறதுக்கு இங்கே பிறந்துட்டு வினையை ஏற்றுக்கொள்கின்றோம் அப்படின்னு அர்த்தம். அதனால் யாரையும் இடிக்காமல் பிடிக்காமல் போகிறதுக்கு முத்திரைகள் சால சிறந்ததாக இருக்குது குழந்தைங்களா. அந்த அளவுக்கு நீங்கள் இதை புரிஞ்சுக்கோங்க. திருவருள் கூட்டி வைக்க இது யோனி முத்திரையின் ஒரு பகுதி. இன்னொரு பகுதி ஒரு யோனி முத்திரை இருக்குது. இதில் எதுவும் விடுபட்டு போயிருக்கா? பலன்கள் எல்லா பலனும் வந்துருச்சு. யோனி முத்திரை வந்து இன்னொரு பகுதி, ரெண்டு பகுதி இல்லை. யோனி முத்திரையிலே பத்து பதினேழுலேருந்து இருபது யோனி முத்திரை வரைக்கும் இருக்குது குழந்தைங்களா. நான் உங்களுக்கு ரெண்டு தான் பதிவேற்றம் பண்ணியிருக்கேன். எப்போல்லாம் நினைவு வருதோ அப்போல்லாம் மீண்டும் பதிவேற்றம் பண்ணுறேன். இப்போ வந்து அப்போ தான் மூன்று விரலையும் ஒன்றா வச்சோமா. இப்போ வந்து ரெண்டு விரல் சுண்டு விரல் ரெண்டையும் உள்ளே மடக்கிக்கிறோம். அப்புறம் வலது கை மோதிர விரல் இடது கை மோதிர விரலுக்கும் நடுவிரலுக்கும் இடையில் கொடுக்கப்பட வேண்டும். இங்கே பாருங்கள், ரெண்டு விரல் சுண்டு விரல் இரண்டும் உள்நோக்கி மடங்கி இருக்க, வலது கை மோதிர விரல் இடது கை மோதிர விரல் கட்டை விரல் இரண்டுக்கும் இடையில் கோர்க்கப்படும். இவ்வளோ தான் இந்த முத்திரை. அப்புறம் இர ரெண்டு கட்டை ரெண்டு நெடுவிரலையும் ஒன்றை ஒன்று தொட்டு கொண்டு இருக்க மாதிரி வச்சுக்கிட்டு வலது கை கட்டை விரலை கொண்டு இடது கை மோதிர விரலையும் இடது கை கட்டை விரலில் குழந்தைங்களாம் ஆட்காட்டி விரல், வலது கை ஆட்காட்டி விரலை கொண்டு இடது கை மோதிர விரலையும் இடது கை ஆட்காட்டி விரலை கொண்டு வலது கை மோதிர விரலையும் அப்படியே பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு இந்த சுண்டு விரல் உள்ளே மடக்கி வச்சுருக்கீங்க பாருங்கள், அதுக்கு மேலே கட்டை விரலை வச்சுக்கோங்க. இவ்வளோ தான். இங்கே பாருங்கள், இது உள்ளே நீங்கள் இப்படி பார்க்குறீங்க, இதை உங்கள் மடி மீது வச்சுக்க வேண்டியதான். உந்தி கமலத்துக்கு நேராக வச்சுக்கலாம், மார்பு பகுதிக்கு நேரையும் வச்சுக்கலாம். இரண்டு இடத்தில் இதை வைத்து கொள்ளலாம் குழந்தைங்களா. இந்த முத்திரைக்கும் இதே பலன்தான். முதல்ல நான் ஒரு யோனி முத்திரை சொன்னோம்ல, அதுக்குண்டான பலன்தான். இப்போ மீண்டும் பாருங்கள், ரொம்ப சுலபம். சுண்டு விரல் இரண்டையும் மடிச்சுக்கிறீங்க, மோதிர விரலை இரண்டு மோதிர விரல் நடுவிரலுக்கு இடையில கொடுக்குறீங்க. அப்புறம் இந்த ரெண்டு விரலையும் ஒட்டிக்கிறீங்க. ஆட்காட்டி விரல் இரண்டு கை ஆட்காட்டி விரலும் கொண்டு ரெண்டு கை மோதிர விரலையும் மாற்றி மாற்றி பிடிச்சிக்கிட்டீங்க. இவ்வளவே தான் இந்த முத்திரை. இது பேர் யோனி முத்திரை அப்படின்னு பேர். இந்த முத்திரை மூலமாக நான் ஜோதிர் முத்திரைக்கு ஒரு பஞ்ச நவதுவாரங்களையும் பொத்தி கொண்டிருப்பதை மாதிரி ஒரு முத்திரை சொல்லியிருந்தேன். அதுக்குண்டான பலன் இதற்கும் உண்டு குழந்தைங்களா. இது இந்த முத்திரை, இதுக்கு பேர் யோனி முத்திரை அப்படின்னு பேர். தாயார் கற்பத்தில் இருக்கிற மாதிரி ஒரு பாதுகாப்பு தரக்கூடியதுனால யோனி முத்திரைன்னு பேர். நரம்பு மண்டலங்கள் அனைத்திலும் வேலை செய்கின்றது. நடு நெற்றி மண்டலத்திற்கு இந்த முத்திரை நம்மளை அழைச்சிட்டு போகக்கூடியது. அதனால் சங்கினி நாடி அப்படின்னு ஒரு நாடி, தசநாடிகளில் சங்கினி நாடி, அந்த நாடியில் இது நன்கு வேலை செய்கின்றது. நீங்கள் இந்த முத்திரையை பழக பழக வெகு காலம் பழக, குறைஞ்சபட்சம் ஓராண்டு காலம், வெகு காலம்னோடனே மலைஞ்சிடாதீங்க. ஏன்னா நமக்கு வந்து இப்போ வந்து லாட்ரி கொடுத்துருக்காங்க, ஆஃபர் சேல் கொடுத்துருக்குறாங்க. இப்போ எல்லாருமே நியூ இயர், பொங்கல் அதுக்கு ஆஃபரில் வாங்கியிருப்பீங்க. இது நமக்கு அதுக்கெல்லாம் தாண்டி ஆஃபர் இது. அதனால் உங்களுக்கு பத்து மார்க்லேயே உங்களை பாஸ் மார்க்கு போடா, இது தெரிஞ்சிட்டு வாடா அப்படி கொடுத்துருவார். சரியா குழந்தைங்களா? திருவருள் குட்டி வைக்க இந்த முத்திரை இதோடு நிறைவு பண்ணிக்கலாம்.